உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
என்னால முடியல சார்.
சரி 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 சரி. ஒன்றும் நல்லா இருக்குது.
அந்த பொண்ணை மறக்க முடியல.
நான் ரோடை விட்டு வெளியே போனாவே குழந்த மாதிரியே நிறைய பசங்க வராங்க. எல்லாம் என் குழந்த தான் சொல்லிட்டு அப்படியே மென்டல் மாதிரி ஆயிடுறேன். நான் வீட்டுக்கு வந்துடுறேன், வேலைக்கு கூட போகிறேன்.
ஃபுட்பால் தான் அவளுக்கு எப்பவுமே சொன்ன. அவள் காலேஜ் முடிச்சு நான் கண்டிப்பாக பிடி டீச்சராக தான் போவேன்.
நீங்க அந்த டைம்ல அந்த மருத்துவரை குற்றம் சாட்டியிருந்தீங்க, அவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுத்திருக்கா?
அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களா, அந்த டாக்டரை பற்றியே பேச மாட்டேங்கிறாங்க. கேஸ் முடிஞ்சு கோர்ட்டு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக டாக்டருக்கு தண்டனை கொடுக்கணும் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நான் படுற வேதனை வலி அவங்க கண்டிப்பாக அவர் அனுபவிச்சு ஆகணும். ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்த நாள்லேருந்து அவள் இறந்த நாள் வரைக்கும் எல்லாமே எனக்கு அப்படியே அது மட்டும் தான் என் மனசில் இருக்கே தவிர என் மண்டையில் மற்றபடி எதுவும் எனக்கு அந்த ஞாபகம் இல்லை இப்போ வரைக்கும். எதை ஒன்றா மறந்துடுறேன், ஆனால் என்னோட பொண்ணோட நினைவு எதுவுமே என்னால் மறக்க முடியல ஒரு நிமிஷம் கூட.
எப்பவும் அந்த
கண்டிப்பாங்க.
அவருக்கு எந்த தண்டனைலாம் கொடுக்க தேவையில்லைங்க. என் குழந்தைக்கு நடந்த மாதிரி வேறு எந்த குழந்தையும் அந்த தவறு பண்ணக்கூடாது. அவர் லைசன்ஸை மட்டும் கட் பண்ணிவிடுங்க, அதை மட்டும் பிடிக்கணும். நான் முதல்வர்கிட்டே வீட்டில் சொன்னேன் சார். 20 நிமிஷம் இருந்தார். என் குழந்தைய கொடூரமாக சாக வச்சவருக்கு நீங்கள் அவருக்கு தேவையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு.
தப்பு பண்ணதுனால தான் ஒரு குழந்தையா இருந்திருக்கு. இது சிம்பிள் சர்ஜரி பண்ணி காலில் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு குழந்தையா இருக்குதுன்னா அவங்க எவ்வளோ பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க. அவங்க மேலே இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலன்னா அப்போ என்னண்ணா இது என்ன என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றும் புரியல எங்களுக்கு. கேட்டால் கவர்மெண்ட் டாக்டர் ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்றாங்க. யாராக இருந்தாலும் தப்பு பண்ணால் தப்பு தானே. 30 நாள் 40 நாள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணி அவங்கள போட்டு வச்சிருந்தா அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியே வந்து அவங்க வேற ஒரு குழந்தைங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணி வேற ஒரு குழந்தை அப்படி தான் ஆகும். அது நடக்கக்கூடாதான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஆக்ஷன் எடுக்கலைன்னா அப்போ அந்த டாக்டர்ஸ் அப்படியே பண்ணுறது கரெக்டுன்ற மாதிரி தானே அர்த்தம். என் தங்கச்சி பண்ணது கொலை தான் கிட்டத்தட்ட. அதை பண்ணிட்டு அவங்க இப்போ வரைக்கும் வெளியே சுற்றினாங்கன்னா அவங்களும் ஒரு கொலை பண்ணிட்டு வெளியே சுற்றினா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா கவர்மெண்ட் நம்மளுக்கு நல்லது பண்ணும், சட்ட ரீதியாக நம்ம போகலான்னு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தோம். ஆனால் இப்போ வரைக்குமே 2 வருஷம் அவங்க எதுவுமே பண்ணாதப்போ அப்போ அந்த அண்ணன் பண்ணது கரெக்டுன்ற மாதிரி தான் நான் தோணுது. கத்தியால குத்துது என்ன ரீசன் தெரியல. ஆனால் நாங்கள் இப்போ வந்து பண்ணாலும் தப்பு தான். ஆனால் இப்போ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் கரெக்டாக அந்த டாக்டர்ஸ் மேலே ஆக்ஷன் எடுத்திருந்தா நம்ம அந்த மாதிரி இறங்க தேவையே இல்லையாண்ணா. என் தங்கச்சிக்கு நடந்த மாதிரி இப்போ வரைக்கும் நடக்குதுன்னா அதை வந்து மாற வேண்டியது நாங்கள் இல்லை, நீங்கள் தான் மாறணும்.
மகா இறந்து 2 வருடம், எப்படி இருக்கு அந்த நிலைமை?
இல்லை, அது அப்போ எப்பவுமே எங்ககிட்ட இருக்கிற மாதிரி தான் இருக்கா. அவ இல்லைன்ட்டு எங்களால் நினைக்க முடியல. டெய்லி அவள் காலைல 5 மணிக்கு எழுந்து ஃபுட்பால் போவாள். அது மாதிரி தான் நானும் 5 மணிக்கு எழுந்து அவளை அனுப்புகிற மாதிரி எனக்கு ஒரு இது ஃபீலிங் தான் இருக்குது. நல்லா மறுபடியும் விளையாடணும்னு சொல்லிட்டுக்காக தான் ஹாஸ்பிட்டல் போனான். அவள் இந்த மாதிரி ஆகும்னு நினைக்கல. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போனதுலேருந்து அவ கால் எடுத்ததுலேருந்து அவள் பாதி நொந்துட்டா. அதுக்கப்புறமா அவளோட தைரியத்தினால அவள் சொன்னான், நான் மறுபடியும் வந்து விளையாடுவேன், எந்த கஷ்டமும் இல்லை எனக்கு அப்படின்னு.
இந்த உயிர் போற டைம்ல என்ன சொன்னாங்க?
Priya உங்ககிட்ட
ஒன்றும் சொல்லலை. அவளால் பேச, எங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி அவள் எந்த இதுவும் பேசல. எங்களுக்கு தைரியமாக தான் கொடுத்தாவோ. நான் கண்டிப்பாக வரும்மா, ஏம்மா கவலைப்படுறேன், நான் வந்து மறுபடியும் ஃபுட்பால் விளையாடுவேன், நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு சொல்லி தான் சொன்னாலும் எங்களை எந்த கஷ்டமும் படுத்தல அவோ.
இந்த 2 வருஷங்கள் எப்படி ஞாபகங்கள்லாம் எப்படி இருக்குது அவங்களோட இது ஒவ்வொன்றும்?
மறந்தா தானேங்க நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அவளோட நினைப்பு எப்பவுமே இருக்கும் எங்களுக்கு. 20 அவளை பெருசாக நினச்சின்னு இருப்பேன். காலைல ஃபுட்பால் போயிட்டு வந்து 8 மணிக்கு ஸ்கூல் போவா, காலேஜ் போவா அப்படின்னு, நான் சாயந்தரம் 5 மணி ஆனால் வந்துடுவா அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் தான் உட்காந்துருப்போம்.
அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸு, இந்த ஃபுட்பால் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் யாருக்கும் என்னால் கொடுக்க மனசு இல்லை. ஏன்னா அவள் ரொம்ப விரும்பி போட்டிருப்பா அந்த ஃபுட்பால் ட்ரெஸ்ஸு, அதெல்லாம் அப்படியே நினைவு சின்னமாக தான் இருக்குது எனக்கு எப்போவுமே.
அந்த டைம்ல அந்த ஒரு வார காலமா காலு அகற்றப்பட்டது இல்லை, அந்த டைம்ல எல்லாம் என்ன சொன்னாங்க உங்க மகா உங்ககிட்ட?
அவள் எதுவும் பேசலை எங்ககிட்ட. எங்களை பொறுத்த வரைக்கும் அவள் சிரிச்சு எங்களை சமாதானப்படுத்தினால தவிர அவள் கஷ்டப்படுத்தின எங்களை கஷ்டப்படுத்தலை. அவள் நான் ஏம்மா கஷ்டப்படுறேன், நான் வந்துடுவேன், மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு தான் சொன்னாலே தவிர எங்களை எதுவும் கவலை பண்ணல.
இந்த மாதிரி சம்பவம் நடக்காம இருந்தா இந்நேரம் எப்படி இருந்திருப்பாங்க?
கண்டிப்பாக அவளோட இது அவளோட உயிர் மூச்சே அவளுக்கு அந்த ஃபுட்பால் தான். அவளோட ஃபுட்பால் தான் அவளுக்கு எப்போவுமே. சொன்ன அவள் காலேஜ் முடிச்சு நான் கண்டிப்பாக பிடி டீச்சராக தான் போவேன், ஃபுட்பாலில் தான் இருப்பேன், நான் வேறு எதுவும் ஆம்பிஷன் கிடையாது அப்படின்னு அவள் சொல்லியிருக்கா.
கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சு? அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அவங்க பூர்த்தி செஞ்சாங்களா அரசு?
இல்லை, வேலை கொடுத்தாங்க, ஆனால் அது இன்னும் பர்மனெண்ட் பண்ணலை. இப்போ வரைக்கும் அவன் டெம்பரரியாக தான் போயிட்டுருக்கான். போய் கேட்டதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை எங்களுக்கு. பார்க்கவும் விட மாட்டேன்றாங்க. பார்த்தா தானே நாங்கள் எங்களோட கோரிக்கை சொல்ல முடியும். அதேமாதிரி கேஸும் போட்டிருக்கோம், அதுவும் இப்பவும் போய் போய் வந்துன்னு தான் இருக்கும். அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. முடிச்சிட்டோம், டாக்டரை பார்க்கணும், நர்ஸுங்களை செக் பண்ணணும், டாக்டருங்களை மீட் பண்ணணும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க தவிர அதுக்கும் எந்த ஒரு இதுவும் கொடுக்கல எங்களுக்கு. போகிறப்பெல்லாம் முடிச்சிடுறோம், அடுத்த வாரம் முடிஞ்சிடும், இது வந்து பெரிய இது பெரிய இஷ்யூ, டாக்டரெல்லாம் கேட்கணும் அப்படின்றாங்க. எப்போ அப்படி இதுதான் சொல்லியிருக்காங்க போகிறப்பெல்லாம்.
நீங்க அந்த டைம்ல அந்த மருத்துவரை டாக்டரை குற்றம் சாட்டியிருந்தீங்க, அவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுத்திருக்கா?
கண்டிப்பாக நடவடிக்கை அவங்க சொல்லலையே, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களா, அந்த டாக்டரை பற்றியே பேச மாட்டேங்கிறாங்க.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க இன்ன வரைக்கும் இது நடக்கல அப்படிங்கிறத?
அந்த கேஸ் முடிஞ்சு கோர்ட்டு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக டாக்டருக்கு தண்டனை கொடுக்கணும் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நான் படுற வேதனை வலி அவங்க கண்டிப்பாக அவர் அனுபவிச்சு ஆகணும். அவர் எங்கே இருக்காரு ஏது இருக்காரு எங்களுக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியல. கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் வந்தால் நான் பனிஷ் பண்ண தான் சொல்லுவோம், நாங்கள் வேறு எதுவும் சொல்ல மாட்டோம்.
சம்பவம் அதாவது அவங்களுக்கு பாதிப்பாகி இறந்து கிட்டத்தட்ட 2 வருடம் ஆகியும் என்ன அலட்சியம் அது?
அலட்சியம் தான். அப்போ நான் எப்போ போனாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. கேஸ் போயிட்டு தான் இருக்குது, போயிட்டு தான் இருக்குது, படிச்சுன்னு இருக்கோம், பார்த்துன்னு இருக்கோம், டாக்டரை மீட் பண்ணணும், நர்ஸை பண்ணணும் அப்படிதான் சொல்கிறாங்க தவிர அது ஒரு முடிவு கொண்டு வர மாட்டேன்றாங்க.
நல்லா கண்டிப்பா அந்த நடவடிக்கை எடுத்து ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம். அது அந்த டாக்டரை நாங்கள் வர வச்சு நாங்கள் கண்டிப்பாக கேட்போம்.
என்னென்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் ஞாபகம் வருது உங்களுக்கு அடிக்கடி வந்து?
எல்லாமே ஞாபகம் வருது. ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்த நாள்லேருந்து அவள் இறந்த நாள் வரைக்கும் எல்லாமே எனக்கு அப்படியே அது மட்டும் தான் என் மனசில் இருக்கே தவிர என் மண்டையில் மற்றபடி எதுவும் எனக்கு அந்த ஞாபகம் இல்லை இப்போ வரைக்கும். எதை ஒன்றா மறந்துடுறேன், ஆனால் என்னோட பொண்ணோட நினைவு மனைவி எதுவுமே என்னால் மறக்க முடியல ஒரு நிமிஷம் கூட.
இன்னும் உங்களோடய இருக்கிற மாதிரி எதுவும்
கண்டிப்பாக கண்டிப்பாக
எப்பவும் அந்த
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா. ஆனா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்.
ஆமாங்க, கோர்ட்டு கேஸ்க்கு வந்தால் கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுப்போம். இது எந்த கிடையாது. நான் படுற வேதனை வலி அவன் கண்டிப்பாக அனுபவிக்கணும்.
என்னதான் அம்மாவா இருந்தாலும் அவங்களுக்கு மகாங்கிற வேதனையோட அப்பாவுக்கு என்னைக்குமே பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப இஷ்டமா இருக்கும். எவ்வளவு வேதனையா இருக்கு, 2 வருஷம் ஆச்சு.
குழந்தை மேலே நாங்கள் ரொம்ப உயிரை வச்சுன்னுக்குறோங்க. குழந்தை சாதாரண ஜவ்வு கிழிஞ்சதுக்கு இந்தமாதிரி கொடூரமாக என் குழந்தை இறந்ததுக்கு எங்களுக்கு நிம்மதியே கிடையாதும்மா. டெய்லி அந்த அம்மா பூ போடுறப்ப டெய்லியும் போடுறோம். போடுறப்பெல்லாம் அரை ஹவர் ஒரு ஹவர் வரமாட்டாங்க. நான் கிட்ட போய் பார்த்தா அழுதுன்னு இருப்பாங்க. சும்மா அழுதுன்னு இருக்காது, இதுமாதிரி அழுதுன்னு இருந்தால் பிரியா வேணாம், வீட்டுக்கு வரமாட்டா கனவுல அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தினுக்கிறேன் சார்.
எந்தெந்த விஷயம் பார்க்கும்போதெல்லாம் இன்னும் உங்க மகா ஞாபகத்துக்கு வராங்க?
நான் ரோடை விட்டு வெளியே போனாவே குழந்த மாதிரியே நிறைய பசங்க வராங்க. எல்லாம் என் குழந்தை தான் சொல்லிட்டு அப்படியே மென்டல் மாதிரி ஆயிடுறேன். நான் வீட்டுக்கு வந்துடுறேன், வேலைக்கு கூட போகிறதில்ல. அப்படியே அந்த ஞாபகம் வந்துடுது, அப்படியே கேர் ஆகிடுது.
உங்க மகளை உங்களுக்கு எவ்வளவு ரொம்ப பிடிக்கும்?
ஐயோ ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆனால் எவ்வளோ பிள்ளைங்க நான் வேலை செய்கிற இடத்துலலாம் சொல்லுவாங்க, 20,000 கேட்குது, 10,000 கேட்குது, 5,000 கேட்குது என் பொண்ணு அப்படின்னாங்க. என்னை வந்து 300 ரூபா தான் சார் கேட்கும் வருஷத்தில் ஒரு வாட்டி.
ம். இன்னும் அந்த மருத்துவமனையில நடந்த சம்பவங்கள் எல்லாமே இன்னும் உங்களுக்கு வேதனையா தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார். நாங்கள் எத்தனை வாட்டியாக அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்.
ம்.
90% முடிஞ்சிச்சு, இன்னும் 10% தான் இருக்குது.
ம்.
நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். 2 டாக்டர் தலைமறைவாகிறாங்க.
ம்.
கண்டிப்பாக அவங்கள நாங்கள் லைசன்ஸ் நாங்கள் சொன்னோம், தூக்கு தண்டனை கொடுக்காதீங்க, அவருக்கு எந்த தண்டனைலாம் கொடுக்க தேவையில்லைங்க. என் குழந்தைக்கு நடந்த மாதிரி வேறு எந்த குழந்தையும் அந்த தவறு பண்ணக்கூடாது, அவர் லைசன்ஸை மட்டும் கட் பண்ணிவிடுங்க, அதை மட்டும் பிடிக்கணும்.
ம். ஆ.
நான் முதல்வர்கிட்டே வீட்டில் சொன்னேன் சார்.
ம்.
20 நிமிஷம் இருந்தார். அப்போயே நான் சொன்னேன், சார் எங்களுக்கு 10 லட்சம் அந்த பையனுக்கு வேலை வீடு கூட எங்களுக்கு முக்கியம் கிடையாது, என் குழந்தைய கொடூரமாக சாக வச்சவருக்கு நீங்கள் அவருக்கு தேவையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடிச்சிடுவாங்க.
ம். ம். 2 வருடங்கள் ஆயிட்டு இன்னும் எத்தனை வருடம் ஆனாலுமே உங்க மகளோட நினைப்பு ஆ.
நாங்கள் போன மாதம் கூட போனோம் சார். போனதுக்கு முடிஞ்சிடுச்சுங்க, நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்துன்னு தான் இருக்கிறோம், நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தங்கச்சி தான் பிரியா. அவள் இறந்து இன்னையோட 2 வருஷம் ஆகிருக்கு. அது இறந்து இத்தனை வருஷம் ஆனாலும் அங்கே கூட இருக்கிற மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தோம். அந்த ட்ரெஸ்ஸை வந்து ட்ரெஸ்ஸை கூட போடாமல் நான் வந்துட்டு போட்டுக்கிறேன், ஆப்ரேஷன் காலைல சிம்பிள் ஆப்ரேஷன் தான், லேசர் சர்ஜரி தான், அதை முடிச்சுட்டு வந்து நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வரவே இல்லை ஹாஸ்பிட்டலு. அப்படியே அங்கே கால் எடுத்தாங்க. அப்படியே அந்த ட்ரெஸ்ஸு போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ வரைக்குமே அந்த ட்ரெஸ்ஸு தூங்கின்னு தான் இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே அந்த அவங்களோட நினைவு இப்போ மட்டுமே இல்லை, இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆனாலுமே அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இருந்தாங்க. நான் லாஸ்ட்டு தங்கச்சி அவங்க, எங்கள் 3 பேருக்கும் அவங்க தான் தங்கச்சி.
நாங்கள் தான் அவங்கள எல்லாம் பார்த்துக்கணும், இதெல்லாம் பண்ணியிருந்தோம், அவ்வளோ நல்லா இதுவாக வளர்த்தோம். நாங்கள் அவ்வளோ அதுக்கு எதுவுமே பண்ணதில்லை, பெருசாக எதுவுமே பண்ணதில்லை. சரி இப்போ இல்லாதப்போ தான் தெரியுது இது எதுவுமே பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இரண்டு வருஷம் ஆகியும் அந்த நினைவுகள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அது எப்பவுமே போகாது.
இவ்வளோ சின்ன வயசுல நம்மளை விட்டு போவான்னு நினச்சி பார்த்துண்டா என்ன ரொம்ப கஷ்டம்ல அது. சின்ன வயசு 17 18 அந்த டைம்ல.
அது யாருக்குமே தெரியாதுண்ணா. அது வந்து சின்ன ஆப்ரேஷன் சொல்லிட்டு அது நாங்கள் வந்து உடம்பு சரியில்லைனா கூடமே சிம்பிளாக மாத்திரை வாங்கி போட்டு முடிச்சிருவோம். ஆப்ரேஷன் யாருமே அலோவ் பண்ணவே இல்லை. அவங்க டாக்டர் சொன்னதுனால தான் அது சிம்பிள் ஆப்ரேஷன், லேசர் சர்ஜரி தான், பண்ணால் சீக்கிரமாக முடிஞ்சிடும், 3 நாளில் டிஸ்சார்ஜே பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் அட்மிட்டே பண்ணோம். அதுக்காக தான் இவங்க ஓகேவா சொன்னாங்க தங்கச்சி. அப்புறம் அங்கே போய் அட்மிட் பண்ணதுனால அவங்க தப்பாக ஆப்ரேஷன் பண்ணி அங்கே ஏதோ பிரச்சனையாகி கால் எடுத்து இப்போ வந்து எல்லாமே போயிட்டாங்க. அது நம்மளுக்கு எதுவுமே தெரிலண்ணா. அது என்ன
அரசு இதுக்கு இதுவா நிறைய இது சலுகைகள் அறிவிச்சாங்களா? அதெல்லாம் ஒழுங்கா வந்து சேர்ந்தது அவங்களுக்கு?
அது எல்லாமே கொடுத்தாங்கண்ணா. அண்ணாக்கு மட்டும் வேலை கொடுத்தாங்க, அது வந்து இன்னும் பர்மனெண்ட் பண்ணல. மற்றபடி கவர்மெண்ட் எல்லாமே எங்களுக்கு பண்ணாங்க. இப்போ என்னென்னா டாக்டர்ஸ் மேலே அப்போவே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே அந்த ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலைண்ணா. ஏன்னா நாங்கள் வந்து இறந்து 2 வருஷத்தில் 12 24 மாதம் 24 மாதமும் நாங்கள் போயிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போயிட்டு வந்து தான் இருந்தோம். 15 நாளில் முடிஞ்சிடும், 20 நாளில் முடிஞ்சிடும், 1.5 மாதத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்லி எங்களை அனுப்பிச்சுட்டே தான் இருந்தாங்க. கேட்டால் கவர்மெண்ட் டாக்டர் ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்றாங்க. யாராக இருந்தாலும் தப்பு பண்ணால் தப்பு தானேண்ணா. இங்கே எல்லாருமே இங்கே ஒன்றுன்னு சொல்கிறவங்க தப்பு பண்ணால் தப்புன்னு ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே. அவங்க தப்பு இத்தனைக்கும் அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவங்க தப்பு பண்ணதால தான் ஒரு குழந்தையா இருந்திருக்கு. இது சிம்பிள் சர்ஜரி பண்ணி காலில் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு குழந்தையா இருக்குதுன்னா அவங்க எவ்வளோ பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க. அவங்க மேலே இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அப்போ என்னண்ணா இது என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றும் புரியலண்ணா எங்களுக்கு. அது எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த டாக்டர்ஸ் மேலே இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. வெறும் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ எங்கள் குழந்தைக்கு நடந்தது வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷனே கொடுத்தோம், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தோம். வேறு எங்கேயும் போய்ட்டு அந்த டாக்டர்ஸ் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது, நம்ம குழந்தைக்கானமே வேறு எந்த குழந்தைக்கும் ஆகக்கூடாதுன்னு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தோம். ஆனால் வேறு சஸ்பெண்ட் பண்ணி அவங்க 30 நாள் 30 நாள் 40 நாள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணி அவங்கள போட்டு வச்சிருந்தா அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியே வந்து அவங்க வேற ஒரு குழந்தைங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணி வேற ஒரு குழந்தை அப்படி தான் ஆகும். அது நடக்கக்கூடாதான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த ஆக்ஷன் எடுக்கலைன்னா அப்போ அந்த டாக்டர்ஸ் அப்படியே பண்ணுறது கரெக்டுன்ற மாதிரி தானே அர்த்தம். அது மாதிரி அது சரியில்லையாண்ணா அது.
2 ஆண்டுகளுக்கு முன்பு உங்க தங்கச்சிக்கு நடந்த மாதிரி இப்போ ஒரு தாய்க்கு ஒழுங்கா கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணலன்ட்டு அவங்க பையன் கத்தியால குத்துனதா இருக்கட்டும், இப்ப அடுத்து ஒரு இளைஞன் இன்னைக்கு ஒருத்தர் இறந்ததா, 2 வருடமா இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. என்னதான் முடிவு இதுக்கு?
அதுதான் இப்போ கவர்மெண்ட் வந்து நம்ம கரெக்டாக ஆக்ஷன், இப்போ ஒருத்தர் வந்து கத்தியால் குத்துறாருன்னா அவர் மேலே உடனே ஆக்ஷன் எடுக்க தெரியுது, அவர் பண்ணது தப்புன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி டாக்டர்ஸ் ஒரு கொலை பண்ணுறாங்க. என் தங்கச்சி பண்ணது கொலை தான் கிட்டத்தட்ட. ஏன்னா தப்பாக ஆப்ரேஷன் பண்ண தெரியாமல் ஆப்ரேஷன் பண்ணதே தப்பு தான். அதை பண்ணிட்டு அவங்க இப்போ வரைக்கும் வெளியே சுற்றினாங்கன்னா அவங்களும் ஒரு கொலை பண்ணிட்டு வெளியே சுற்றினா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா என்னண்ணா சமத்துவன்றது என்னதுண்ணா? எல்லாருமே இங்கே ஒன்று தான், எல்லாருமே ஒற்றுமையாக ஒன்றா இருக்கணும், எல்லாருமே ஒன்றா ட்ரீட் பண்ணணும், அதுதான் கரெக்டு. இப்போ டாக்டர் கவர்மெண்ட் டாக்டர் அதனால தான் ஆக்ஷன் எடுக்கலன்னா இப்போ டாக்டர் பண்ணுறது கரெக்டுன்ற மாதிரி ஆகிடும்ல. அது பண்ணுறது எப்படின்னா கரெக்டு? இத்தனைக்கும் இப்போ அவர் கத்தியால் குத்துன மாதிரிலாம் நம்ம ஒன்றும் எதுவும் பெருசாலாம் பண்ணல. நாங்கள் வந்து கவர்மெண்ட் நம்மளுக்கு நல்லது பண்ணோம், சட்ட ரீதியாக நம்ம போகலான்னு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தோம். ஆனால் இப்போ வரைக்குமே 2 வருஷம் அவங்க எதுவுமே பண்ணாதப்போ அப்போ அந்த அண்ணன் பண்ணது கரெக்டுன்ற மாதிரி தானே தோணுது.
ம்.
அவர் பண்ணுறது கரெக்ட் இல்லைனாலுமே, ஆனால் அவர் கத்தியால குத்துனது என்ன ரீசன் தெரியல. ஆனால் நாங்கள் இப்போ வந்து பண்ணாலும் தப்பு தான்.
ம்.
ஆனால் இப்போ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் கரெக்டாக அந்த டாக்டர்ஸ் மேலே ஆக்ஷன் எடுத்திருந்தா நம்ம அந்த மாதிரி இறங்க தேவையே இல்லையாண்ணா. என் தங்கச்சிக்கு நடந்த மாதிரி இப்போ வரைக்கும் நடக்குதுன்னா அதை வந்து மாற வேண்டியது நாங்கள் இல்லை, நீங்கள் தான் மாறணும்.
ம்.
ஏன்னா இப்போ நல்ல டாக்டர்ஸு நிறைய டாக்டர்ஸ் இருக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி தான் தொடர்ந்து நடந்துனே தான் இருக்கும். எங்கள் குழந்தை நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இப்போ 2 வருஷமாக போராடிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டை நம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஆக்ஷன் எடுக்கலைன்னா அப்போ கவர்மெண்ட் வந்து சரியில்லைன்னு தானே தோணும். ஏன் அந்த ஒரு டாக்டர்ஸ் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு அவன் வெளியே சுற்றுறான்னா அவன் அப்போ கவர்மெண்ட் மேலே அவன் எவ்வளோ அலட்சியமாக இருக்கிறதுனால தான், கவர்மெண்ட் அலட்சியமாக இருக்கிறதுனால தான் அவன் ஒரு கொலையை பண்ணிட்டு அவன் ஈஸியாக சுற்றுறான். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா கவர்மெண்ட் தான் மாறணும், டாக்டர்ஸ் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் உடனே.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?